ஃபாதர், நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
ஆ சார்
கேக்குது கேக்குது.
கேக்குதா?
ஓகே ஃபாதர், நாங்க ரெண்டு விஷயத்தையும் கிளப் பண்ணி பேசுவதாகத்தான் எங்களுடைய உத்தேசம். நீங்க இப்போ ரீசெண்டா நடந்திருக்கக்கூடிய இந்த அட்டாக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறீங்க. நீங்க ஏதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிட்டயோ ஹோம் மினிஸ்ட்ரி கிட்டயோ ஏதாவது கேட்க விரும்புறீங்களா?
முதல்ல sathiyam தொலைக்காட்சிக்கு எனது வாழ்த்துக்களை பதிவு செய்யறேன். ஏன்னா சமீப காலத்துல இந்தியா முழுமைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் கட்டவிழ்த்துப்படுகின்ற வன்முறையை உங்களை போன்ற சில தொலைக்காட்சிகள் தான் வெளியில கொண்டு வர்றதே எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கு.
சரி.
நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா பத்தே காலுக்கு ஒரு சிஎம்ஐ சர்ச்சுக்கு பாரத பிரதமர் போனாரு.
ஆ
அவருடைய ட்வீட் செய்தி கூட பாத்தீங்கன்னா இயேசுவினுடைய பிறப்பு அமைதியையும் இரக்கத்தையும் அன்பையும் இந்த உலகுக்கு தரட்டும்.
ம்
குறிப்பா வந்து இந்தியாவுல நம்மளுடைய சமூகத்துல வந்து ஒரு இணக்கத்தை கிறிஸ்துவனுடைய அவருடைய அனைத்து விதமான கொள்கைகளும் நமக்கு தரட்டும்னு சொல்லி ட்விட்டர்ல கூட போட்டிருக்க.
ஓகே.
ஒரு பக்கம் இது நமக்கு சந்தோஷத்தை தந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கேரளால திருவனந்தபுரத்துல கேரள் சர்வீஸ் வழக்கமா கிறிஸ்துமஸ் டைம்ல நம்ம கேரள் போவாங்க, ஒரு கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து செய்திகளை ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்துக்குவாங்க.
ம் ஆ ம் ஆ
அதை போய் சில கும்பல்கள் போய் தடை செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே.
அதே போல பாத்தீங்கன்னா லக்னோல உத்தரப்பிரதேசத்துல கரெக்டா டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பள்ளியினுடைய நடைமுறை நாளாக அன்னைக்கு வந்து விடுமுறை அளிக்காம மறைந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கான ஒரு நினைவு தினமா வச்சிருக்கிறாங்க.
ஆ ம்
வேண்டுமென்றே பல இடங்கள்ல இது போல சார், இதுல புவனேஸ்வர்ல ஒடிசால வந்து வீதியில ஒருத்தர் சாண்டா கிளாஸ் வித்திருக்கிறான்.
ம் ஆ
அவனை போய் ஒரு கும்பல் அடித்து தாக்கி இது மாதிரிலாம் இங்க விற்க கூடாது.
ம்
இன்னொரு பெண் அதே போல டெல்லியில ஒரு சாண்டா கிளாஸ் போட்டு ட்ரெஸ் போட்டுட்டு வீதிகள்ல போய் ஒருவரை ஒருவர் கிறிஸ்துமஸ் விஷஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள போய் ப்ரொசலிட்டைசேஷன், ஒரு சாண்டா கிளாஸ்ல போட்டு ஒருத்தர் ஒருத்தரை வாழ்த்துறதே அந்த மதத்திற்கு ஈர்ப்பா? நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்குங்கிறது பெரும் கவலையாக இருக்கிறது. உண்மையிலே அரசியல் அமைப்பு சட்டம் என்பது இந்த நாட்டில் நடைமுறையில் இருக்கிறதா, அல்லது அரசாங்கத்திற்கு தெரிந்தோ தெரியாமலோ இது போல பல்வகையான காட்டு மிராண்டித்தனமான செயல்களை ஏதோ ஒரு கும்பல் நடைமுறைப்படுத்திக் கொண்டே இருக்கிறதா, அதை தெரிந்தும் அரசாங்கம் எதுவும் செய்யாமல் இருக்கிறதா என்ற பெருத்த கவலையை கிறிஸ்துவ மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி வருகிறது.
ம்
ரொம்ப பயமா இருக்கு. பியூஷ் மனு சார் ரொம்ப சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார், ரொம்ப கேட்கவே பயங்கரமா இருக்கு.
சார், அரசியல் அமைப்பு சட்டம் இருபத்தஞ்சு நம்ம திரும்ப திரும்ப பேச தேவையில்ல, எல்லாரும் அறிந்த ஒன்றாக இருக்கிறது.
ம்
Freedom to profess, freedom to practice, freedom to propagate.
ம்
இத மக்களுக்கு தயவு செய்து எல்லாரும் புரியணும். குறிப்பா வந்து மத வன்முறையை பிரகடனப்படுத்துகிற எல்லா மக்களும் மீண்டும் மீண்டும் இந்தியா போன்ற ஒரு பன்மு பன்முக மதங்களை கொண்ட ஒரு நாகரிக தொட்டில் என்று பல நாடுகளால் போற்றப்படுகின்ற இந்தியாவில் இருக்கிறவங்க திரும்ப திரும்ப இதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்
அரவிந்த் சார், இப்ப சமீபத்துல எழுபத்தைந்து நாள் முன்னாடி
ஆ
ஆஹ் உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புல மூன்று விஷயம் இந்திய அரசு, குறிப்பா நடுவண் அரசு அல்லது விஹெச்பி ஆர் எஸ் எஸ் தலைவர்கள், உறுப்பினர்கள் அவர்களால் கையாளப்படுகின்ற அல்லது மூளை சலவை செய்யப்படுகின்ற நண்பர்கள் கூட இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
என்ன புரிஞ்சுக்கணும்?
ம்
முதல்ல அந்த உச்ச நீதிமன்றம் குவாஷ் பண்ணுது, எல்லாமே பொய்.
ம்
நீங்க சொல்றத பார்த்தா பச்சிலம் குழந்தை மீது வழக்காங்க. எங்கெங்க நாடு போகுது? எங்க அமெரிக்கால பெரும் குற்றம் செய்தவனை கூட வந்துட்டு அன்பின் நிமித்தம் மன்னிக்கிற பல வகையான வீடியோக்களை நம்ம யூடியூப்ல பாக்குறோம். ஒரு சிறுவன் மீது வழக்கா? அந்த சிறுவன் என்ன செய்து விட போகிறான் சார்? அதுல மூணு விஷயம் வந்து, முதல்ல உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லுது, there is no credible evidence.
ஆ Ah
Credible evidence, த்ரெட்டோ அலியூர்மெண்டோ போர்ஸோ மதமாற்றம், கட்டாய மதமாற்றம் என்பது செய்யவில்லை என்று. இன்னொரு விஷயத்தை நான் இன்னைக்கு பதிவு பண்றேன்.
ஓகே
நான் ஒரு கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவன் என்ற முறையில கட்டாய மதமாற்றம் ஐயோ நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். இதை இந்தியா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓ ஆ
ஏங்க எங்களுக்கு கட்டாய மதம் மாற்றம்னா எங்களுக்கு அது உண்மையான இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கான விஷயமே இல்லைங்க.
ஓகே.
உண்மையிலே நீ மனசார இயேசுவை ஏற்று அவரை பின்பற்றுவது என்றால் நீங்க வரலாம். மற்றபடி கட்டாய மதமாற்றம் செய்வது என்பது கத்தோலிக்க மரபே கிடையாது.
ஓகே.
ரெண்டாவது வந்து அந்த உச்சநீதிமன்றம் சொல்ற இன்னொரு விஷயத்தை பாருங்க.
ஆ ம் ம்
Court questioned mis misuse of anti conversion law.
ஓ
அதுவும் குறிப்பா யூபியில நீங்க நல்லா அரவிந்த், நீங்க இந்தியா முழுக்க I think எங்கெங்கெல்லாம் இந்த கடந்த இருபது நாளா டிஸ்டர்பன்ஸ் நடந்ததுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆ
அதிகமா யூபியில தாங்க, அதிகமா யூபியில தான்.
புரியுது. ம்
யூபியில தான் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பள்ளி நடைபெறும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
யூபியில தான் ஒரு சர்ச் முன்னால போய் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஹனுமான் பாடல்களை பாடி இருக்கிறாங்க.
ஆ
அதே யூபியில தான் வந்துட்டு ஹரித்வார்ல கூட பாருங்க, உத்தரகாண்ட்ல ஒரு ஹோட்டல்ல போய் கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன் செய்யக்கூடாதுன்னு போயிட்டு அடிச்சு நொறுக்குனதெல்லாம் என்னங்க இது? இந்தியாவா இல்லது வேற ஏதேனும் ஒரு நாட்டுல இருக்கிறோமா? இவ்வளவு தூரம் வந்து சுதந்திர உணர்வுகளை பெற்று, மத நல்லிணக்க உணர்வை பெற்று, சகோதர பாசத்தை வளர்த்து, இவ்வளவு படித்தவர்கள் இருந்து அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இது போல காட்டு மிராண்டித்தனமான செயல்கள் நடைபெறுவது என்பது ரொம்ப வேதனை அளிக்குது. அது மட்டுமல்ல, இந்த sathiyam தொலைக்காட்சி வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா நேயர்களுக்கும் சொல்றேன், உச்ச நீதிமன்றத்தினுடைய ஃபைனல் வேர்டு அதுல என்ன தெரியுங்களா?
ஓகே. ஆ
மதமோ மத மாற்றமோ, either religion or conversion, it's purely personal சாய்ஸ்ங்கிறது. அது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய உரிமைங்கிறது.
okay ஓகே
இதுல இருந்து நம்ம விலகி போய் கொண்டிருக்கிறது என்பது எங்க கிறிஸ்தவர்களுக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. இதை அரசு கவனத்தில் கொண்டு வந்து உடனே நடைமுறை ஏதாவது இதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள்.
okay okay.